வாடா கடைசியானே, என்ன கடைசியில் வந்துக்கிருக்க இன்றைக்கி? என்னமோ நடக்க முடியல பய உள்ள பயவில்லைக்கு இன்றைக்கி ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சுங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். மார்கழி மாதம் பனி சும்மா பிச்சு எடுக்குதுங்க. அப்படியே ஒரே புகை மூட்டமாக இருக்குது, பனி மூட்டமாகவும் தெரிகிறது. மார்கழி தை மாசி இந்த 3 மாதம் வரைக்கும் பனி சும்மா பிச்சு எடுக்கும். பங்குனி மாதம் தான் பனி குறையும். அது வரைக்கும் பனிக்காலம் எல்லாம் புகை மூட்டை காலம்தான். இப்போ பாருங்கள் எல்லோரும் எப்படி மேய்கிறாங்க, உடனே வந்துடுவாங்க. இந்தா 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 முடியா இந்தா நல்லா வராங்க கத்துறாயிலா. இந்தா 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 நெத்து வேணுமா? அந்த இருக்கிற அந்த இருக்கிற நெத்து முடியா இந்தா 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 வந்துட்டாயிலா வந்துட்டாயிலா நெத்துனா உசுர வராய். ஜூலை ஜூலி மூலி வாடி வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. என்னை தள்ளி விட்டு போகிறாங்க விட்றாங்க. ஒரு ஆத்தடி ஆத்தார் ரேஸ் வச்சுட்டாங்க பயம் இல்லையா. பிறக்கு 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 கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு தான் எல்லாம் முறுக்கா இருக்கா காயாக இருக்கா எப்படி இருக்குது சண்டை அடிச்சான் பாப்பா தென்னா மட்டுமாங்க அடிச்சு உள்ளே தள்ளிடுறா கரிச்சு முறிச்சுட்டு பூச்சி பேச்சு காக்கா பூச்சாய் அடிச்சிரு. ஏ கரடி என்ன கரடி ஏ அத்தை கரடி தேடி பிடிக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் கையவே பாருங்கள். என்ன மிஸ்டர் கொம்பன் எதுவும் நீங்கள் தேடவில்லையா? மேலே பார்க்குறியா எங்கிட்ட மேலே ஏற முடியுமான்னு போஸ்ட் மாட்டு எதுவும் மேலே ஏற எங்கிட்ட ஏறினா ஏறலாம்டா. இந்த மரம் உனக்கு ஹைட் கரெக்டாக இருக்கும்டா. நெத்து தான்டா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓடியா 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 இந்தா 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 வாங்க நம்ம அப்படியே போய்கிட்டே இருப்போம். இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது வாங்க. இதெல்லாம் ஒன்றும் இருக்கிறதெல்லாம் காலியாக போச்சு. இருங்க நல்லா கையை பிடிச்சிக்கிட்டே கீழே விழுதான்னு பாருங்க. இரு ஆட்டுறேன் அறையா இருக்கா கீழே விழுது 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 ஓடி ஓடி தா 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 கீழே பாரு கீழே பாரு வா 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 ஓடியா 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 இருக்கா இருக்கா கருக்கு முறு கருக்கு முன்றீங்க. அவ்வளோதான் எனக்கு இருக்குது. இதில் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க இருக்குது இதில். இன்னும் போகணும்பா ரொம்ப தூரம் போகணும். முடியா வா அங்கே போவோம். டைனோஸ் இங்கிட்டலாம் தண்ணி நிறையா கிடக்கு வருங்க. இங்கே வரைக்கும் தண்ணி வந்துருக்குங்க. ஆத்தடி ஆத்தா பழுனே இங்கே எப்படி அங்கிட்டு போன நீயே? தண்ணி அப்படியே ஊறி ஊறி வந்துருச்சு. முதல்ல இங்கே வரவே இல்லை. திரும்ப இங்கிட்டலாம் வராத, பாதையாக கண்டு வர மாட்டேன். தண்ணி வரங்க சில்லுன்னு இருக்கு. ஆத்தடி ஆத்தா திரும்ப ஓடி ஓடி ஓடியா திரும்ப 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 போங்க போங்க போங்க. ஈரத்துக்குள்ளே வராதிங்க. சும்மாவே சேர்த்து பொண்ணு வந்துருக்கு எல்லாத்துக்கும். டைனோஸ் உனக்கெல்லாம் முதல்ல வந்துச்சு. என்னடா திரும்ப வா ஓடியா நண்டே ஓடியா ஓடியா. என்ன எங்கிட்டு வரலா? இவ அடங்க மாட்டான் நம்ம பயவுள்ள பலூன் பாய்ஸ். இங்கே வர யார் கருவச்சி வர வரலா? எங்கே பலூனா காணா? இவன் மட்டும் வரா எம்புடு தண்ணிக்குள்ளே வர்றா. நான் கெஞ்சினில சுற்றி வா சுற்றி வாண்டு. ஏய் அத்தை நல்லா தண்ணிக்குள்ளே வராங்க. இடுப்பு தண்ணி இங்கே வருங்க. எங்கே வர சொன்னால் எங்கே வந்துருக்க? அண்ணா ஒன்று உனக்கும் உங்கள் அம்மாவுக்கு இருக்கிற மாதிரி தாங்க. வா ஓடியா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. என்ன பார்த்து வா, அது பாதம் இல்லை. இங்கிட்டு வா. இந்தா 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 இப்படி வா வா வழி வா வழி வழி வா வா ஓடியா ஓடியா வா வெளி மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. அவ்வளோதான் வந்தாச்சு வா. எங்கிட்டாவது ஒரு பாதையை கூடி போவோம். நான் பயம் இல்லை. ஆ நட நட சில்க்கு கூட உன்னை கூப்பிட்றா பத்தியா பார்த்து வான்றா. ஏறுமலை எங்கெங்கே சுற்றி எங்கெங்கே வந்துக்கிருக்க. இன்றைக்கி இந்த ஓரத்துலேயே 2-3 செந்தட்டி முடக்கத்தான் கொடியாக கடிச்சிட்டு தான் போகணுங்க. ஏன்னா ரெண்டு பச்சை பசையன்னு கடிக்க விளாட்டி நிற்க மாட்டேன்றாங்க எங்கிட்டு போனாலே. நம்ம பலூன் பாய்ஸு தான் எங்கிட்டு விட்டு வந்தேன்னு தெரில. வந்தாளா முன்னாடி போயிட்டாளான்னு தெரில. கருவாச்சி அவளும் தண்ணிக்குள்ளே வந்தாள். கருவாச்சி தண்ணிக்குள்ளே வந்துட்டா. அவளுக்கு முன்னாடி வந்திருக்கணும். ஆனால் ஆளா காணுங்க. சத்தம் போடாமல் இருக்கா. நானும் சவுண்டு விட்டு பார்த்தேன். அவள் மேஞ்சா மேஞ்சது. அப்புறம் எப்போ நிமிர்ந்து பார்க்குறாளோ அப்போ தான் கத்தி கும்பிடிச்சு வருவா. ஏத்தே ஒருத்தனை கூட காணமே என்னை விட்டு போயிட்டாங்களேன்னுவா. நீ மட்டும்தான் வர்றா, அவளை காணமே பழுன. நீ விட்டுட்டு வந்துட்டியா? நீ வந்துட்ட.
பின்னாடி வர்றது யார்? குட்டியம்மா வந்துட்டா. ஆனால் நண்டு நம்ம பலூனை காணோம். பலூனை விட்டாச்சுங்க. எங்கிட்டு விட்டு எங்கிட்டு நின்ட்டான்னு தெரில. எங்கனையோ நடுக்கிருச்சுங்க. இன்னும் திருப்பி இந்த ஆடுகளை திருப்பவும் முடியாது. வந்தாச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. வேறு வழி கிடையாது. இப்படியே அதாக வந்து கத்திக்கு வந்தால் தான், இல்லாட்டி வேறு ஆடு கூட சேர்ந்து வரும். நாய் கடிச்சா கடிச்சா தாங்க. இதெல்லாம் ஆடுகள் கூட்டமாக சேர்ந்து வரணும். இத்தனை வருஷமாக இருக்கா, இன்னும் பழகாமல் இருக்கா. உனக்கு தான் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை ஒரு நாள் கூட. இந்தா நீ யாத்துன்னு இந்தா கையை பார்த்துன்னு கரு கரு கருக்குன்னு. என்ன கச்சா, நீ சின்ன பிள்ளைனாக்கா வந்திருக்க? எடு எடு எடு, கீழே வந்து எடுத்து பாருங்க. இங்கே பாருங்க கச்சா மறுபடியும் எவ்வளோ முடி வளர்ந்துச்சுங்க. இதான் முடி புழுவு இருக்குது. சின்ன பிள்ளைங்க இப்படி தான் இருந்துச்சு, இப்போ மறுபடியும் வளர்ந்துச்சுங்க இவளுக்கு மறுபடியும். ஆனால் இப்போ சென்னையாயிட்டா. டிவார்மிங் 3 மாதத்துக்குள்ளே அவளுக்கு பண்ணிடணும். பாப்பா இன்னும் 3 மாதம் ஆகலை. ஒரு தடவை பண்ணி விட்டோம்னா அப்படியே இந்த முடியெல்லாம் வந்து சூப்பராக இன்னும் ஒரு ஹைட்டு வளருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு தடவை பண்ணோம்னா சூப்பராக இருப்பாள் பயவில்லை. வேப்பங்குழலாம் இப்போ அவளை திங்கிறதுக்கு கட்டுறதே இல்லை. எம்புட்டு ஆடு எல்லா ஆடுகளுக்கும் வேப்பங்குழல் கட்டணும்னா டெய்லி அது நம்மளுக்கு சான்ஸே கிடையாதுங்க. அப்படி பார்த்து டெய்லி ஒரு மரத்தை நம்ம ஃபுல்லாக அறுத்து அப்படியே எடுத்து போடணும். ஏன்னா 50 உருப்படிக்கு ஒரு மரம் கரைச்சிருவாங்க நம்ம பசி. காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை கட்டினோம்னா. அதனால் பிறந்த குட்டிக்கு மட்டும் தான் நம்மளால் வேப்பங்குழல் கட்ட முடியும். இந்த மாதிரி பெரிய ஆடுக்கெல்லாம் கட்டணும்னா அப்படித்தான் பாடி தாங்காது நம்மளால். கதை பேசிக்கிருக்கேன், ரெண்டு நெத்து குடுறான்றியா? இரு கைப்பாலே, உனக்கு எங்கே இருக்குது? இந்த இருக்குது. தட்டி விட்டா எல்லாம் மெயிர் ஆடு வந்துடும். அதனால தான் இந்த கையில் பறிக்க கொடுக்குறேன், தின்னு. உனக்கெல்லாம் சேர்ந்துக்கிறோம். ஏய் சின்ன வளர்ச்சி, உனக்கு வேணுமா? எங்கே எட்டாத தூரத்தில் தான் இருக்குது. இந்தா அவ்வளோதான். இரட்டை சரி. ஏ ஆத்தே, ஒன்றை தொட்டால் எல்லோரும் வந்துடுவீங்களே. இதுக்குத்தான் நான் பாவம்னு பேசாமல் ஒரு நிற்கிறது விட்டுறது. ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இருக்காளா, ரொம்ப மோசமானவங்க. இவ்வளோலாம் நம்பாதீங்க. எங்கனையாவது ஒரு பக்கம் பருத்திக்காடு பக்கம்லாம் கூப்பிட்டு போனால் 5 ரூபா அவ்வளோதான். அடுத்த நாள் நம்மளை பஞ்சாயத்து தூக்கி உள்ள வச்சுருவாங்க. பார்க்க சைலண்டாக தான் இருப்பாள், ஆனால் மோசமானவ. இவளால் நான் ஏகப்படத்தில் ரன்னிங்கில் ஓடி ஆனது கொஞ்சம் மிஸ்ஸுனானா அவ்வளோதான். அப்படியே உசேன் போல்ட்டு கணக்கு இருப்பாள், அப்படியே பம்மி இருப்பாள். இப்போ நல்லா மலங்காட்டில் ஓடி பழகினால எங்கிட்ட பயம் இல்லை. அந்த ட்ரைனிங் இன்னும் மறக்கல. இவ ப்ரோ டைனோசர் குட்டியை காட்டுங்கனிக்கல இந்த இருக்காங்க. இவ தான் மூத்தவ பிறந்தவ. இளையவ அங்கிட்டு தனியாக மேய்ச்சிக்கிருக்கா. இந்த விலை இன்னும் இப்போ கொஞ்சம் வளர்கிறதுக்கு நாள் இருக்குங்க. ஏன்னா இப்போ எவ்வளோ மேய்ஞ்சாலும் தேராது. இன்னும் ஒரு மாதம் இருக்குது. யாருக்கால இவ தான் அக்காவா தங்கச்சியா எனக்கே தெரில. கரெக்டாக மழை காலத்தில் வந்து இவங்க மாட்டிக்கிட்டாளுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாளுங்க. புரட்டாசி மாதத்துலேருந்து தை மாதத்துல தான் தேர்வாளுங்க பயவுழுக. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூடி இப்போ தாங்க லைட்டாக குறையுது. கருவச்சி மக்கா, கண்ணுமே மக்கா, நம்ம கச்சாவோட மகன் எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு பத்தலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் இப்போ மார்கழி மாதம் மழை பெஞ்சு ரொம்ப ஓடையில் நான் கம்மியாக பெய்யும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப பெஞ்சிருச்சு. ஓடையில் இன்னும் தண்ணி போய்கிட்டே இருக்குது. அவளை ஏன்னா இப்போ கூட்டுக்கு வந்தால் அப்படியே ரொம்ப முள் குத்தும், கால் மறுபடியும் சேர்த்து போன வரும், காண வந்தால் வரலாம், நொறுங்கி போகும் குட்டி. அதனால் இருக்கட்டும், மார்கழி கடைசி கூட அப்போ மேய்ச்சலுக்கு பார்த்திக்கலாம். இல்லாட்டி தை கூட. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மழை இருக்குன்னு நம்ம இடியம்னு சொல்லியிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு மார்கழியில் சும்மா மப்பா கரெக்டாக போதுங்க. இந்த மாதம் தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க மழை. இதெல்லாம் கார்த்திகை மாதம் பெய்ய வேண்டியது. இந்த மழை வந்து பருவமழையில் பேஞ்சால் மொத்தமாக பெய்யுது. பெய்யலாட்டி விட்டு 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 தள்ளி போனால் நல்லது. இப்படி இடையில இடையில தலையெல்லாம் பெய்யுதுனால சில ஏரியா நல்லாயிருக்கும், சில ஏரியா ரொம்ப மோசமாகும். இப்போ எங்கே இருக்க ஏரியாவில் கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதாவது இது வரைக்கும் பரவாயில்ல. இனிமேல் மழை பெஞ்சால் அது ஆபத்து தான். ஆடு மாடுக்கு சீக்கு தான் வரும். நான் வந்துட்டால பலூன் பைசு வந்து எங்கிட்ட நின்று நல்லா அரைச்சிக்கிருக்கா. அவரு எங்கிட்டாவது போயிடுது. ஆனால் அது எங்கிட்ட பார்த்தா கண்டுபிடிச்சிச்சா. பயவழிக்கு கிளிக்கு ரெக்க முளைச்சிச்சு, பறந்து முளைக்க எங்கிட்டனாலும் ஊரை சுற்றி வந்துடுதேன். நானும் அதான் பார்த்தேன். சரி இது அடிக்கடி இவனு ஊரை சுற்றி போயிடுது, நெத்து பறக்கிட்டு வர்றா. நெத்து போட்டே இவ்வளோ பரவாயில்லைங்க, இவ வீட்டவே சுற்றுவாங்க, எங்கேயும் போக மாட்டா. என்ன காது நல்லா கேட்குதுடி. இவ அப்படி கிடையாது, அப்படியே ராக்கமாக எங்கிட்ட ஊரை சுற்றுவா ராக்கமாக. கரடே நான் பண்ணுறேன், என்கிட்ட எதுவுமே இல்லை. உத்து உத்து பார்க்குற ஏதாவது பேசுனா வந்துட்டா. அதான் நான் பார்த்தேன், நீ கரடி இருந்தாலே நீ கிரேசியாக்கா நீ வந்துடுவியே. ஐ பங்காளி எப்படி இருக்கா? How are you பங்காளி? என்ன நீ மட்டும் தான் இருக்க பங்காளி? என்ன பங்காளி சோகத்தில் இருக்க? நான் வேலை காணாமா? காதை பாரு, காது டிசைன் நல்லா இருக்கே, வேறு லெவலில் இருக்கே. இங்கே அதெல்லாம் காணோம், நீ மட்டும் தனியாக நிற்கிற, பரவாயில்லையே, செய்யாமல் இருக்க. இது கூட இன்னும் ஒரு கண்டுபிடி தெரியும், அதை காணுங்க. என்ன எங்கே போயிடுச்சுன்னே தெரில. அது ரெண்டு தனியாக ஒரு சுற்றுதோட 3 பேர் இருக்காங்க, மூணு மூணு சுற்றுவாங்க. நான் பங்காளி ஒருத்தா பாப்பமா வரும் மோனிக்காவை போட்டு அம்மிக்கிருக்க நம்ம கும்பனை. என் பாடு ஒரு முட்டு முட்டையான போச்சு. செனா குட்டி வர இந்த அத்தே இப்படி தான் நம்ம அமுக்கி அமுக்கி வகுத்துலேயே மிதிக்கிறது. உனக்கு எக்க போட தெரில, அவளை பிடிச்சி அமுக்கிருக்க. இப்படித்தான் நீ உன் தங்கச்சியை மிதிக்கிறது. ஓடு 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 அங்கிட்டு ஓடு. பேசாமல் இன்றைக்கி நம்ம கரமலை ஏற்றிடலாமாங்க. தண்ணி கம்மியாக இருந்தால் ஏற்றிடலாம். பார்ப்போம் எப்படின்னு தெரில. நானும் ஏற்றுவோன்னு பார்க்குறேன். ஆனால் தண்ணி வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க, சரசரன்னு ஏற்றி விட்டுடலாம். நல்லா கொடி கொடி கடிப்பாங்க. இருக்கிற பசியில் போய் 2 கோடி சிக்கராக கடிப்பாங்க பசங்க. காலையில் இவன் நின்றுக்கிட்டா பாதி ஆடு தான் வந்திருக்கு. இப்போ ஒரு ஆளை காணோம். இன்றைக்காவது நம்ம கரை பக்கம் போய் மேய்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நம்ம ஸ்கைப்பால் எங்கனையோ ஒரு இடத்துல படுத்துக்கிட்டா. இது பாதி ஆடு இங்கே வந்துருச்சு, இங்கே கரைக்கிட்ட வந்தாச்சு. இப்போ திருப்பி எல்லோரும் நம்ம அங்கிட்டு தாங்க போகணும். ஏதாவது ஒரு ஆடு இங்கிட்ட அங்கிட்டு பிரிஞ்சுக்கிறது. இன்றைக்காவது கரையை ஏற்றலாம்னு நினச்சேன். இப்போ உள்ள எதுவும் நடக்காது போல இன்றைக்கி. கிரேசியாக்கா கத்துறா அவரு. உங்கள் அம்மாத்தா எங்கிட்ட ஓடி போயிட்டா, அப்போ தான் வந்துக்கிருக்கா. நீ எப்பா கத்துற என்ன இங்கடா போகிற, நீ பாட்டு விட்டுட்டு போய்க்கிருக்க, வீட்டுக்கு போகிற இல்லை அவள் அங்கிட்டு போய்க்கிருக்காங்க, நீ மட்டும் இங்கிட்டு போகிறேன்ருக்கியா. கிரேசியாக்கா பரவாயில்லையா, உனக்கு கூட அப்பா அப்பா நல்லா கண்ணு தெரியுது. உங்கள் அம்மாத்தா பண்ணுற வேலை இருக்கே, உங்கள் பாட்டி பண்ணுற வேலை. கிரேசியாக்கா அக்கா வருங்க சலத்தை அத்தாடி அத்தை நம்ம நறுக்கி அப்படியே பிதுக்கு பிதுக்க வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க எம்பிடி சலம் இன்னும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. காலை நீ இந்த ஆட்டம் ஆட்டுற, அப்புறம் காலை புதுக்குனா தானே வெளியே வர போகுது. நான் நிறைய பயம் உள்ள நீ என்கிட்ட புள்ள குத்த விட்ருக்க. பரவாயில்ல, அப்படி தான் இருக்குங்க. நான் எதுவும் இல்லை. என்ன இருக்கலாம் பாலை தொட்டு வைப்போம் இவளுக்கும். மோனிக்கா தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இதில் கொஞ்சம் போகலாம், இல்லாட்டி கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. ஆனால் சின்ன குட்டிகள் கண்டிப்பாக நிறையா குட்டிகள் நனைஞ்சிரும். இடுப்பு வரைக்கும் நனைங்க, இங்கே வரைக்கும் நனையும். இவளுக்கே நனையும் இடுப்பு வரைக்கும். நனைஞ்சுன்னா சின்ன குட்டிகள் ரொம்ப அப்படி சில்லுன்னு ஐஸ் ஆயிரும், ரொம்ப இதாக இருக்கும். இவளுக்காவது கெண்டைக்கால் அந்த மொழிக்கால் வரைக்கும் தான் வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி குறையும். நான் கூட குறைஞ்சிச்சுன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் நிறைய தண்ணிக்குள்ளே இறங்கி பார்த்தேன். இப்படி போயிட்டு அப்படி வந்து பார்த்தேன்.
தண்ணி நிறையா இருக்குங்க. ஆனால் அந்த பக்கம் சுற்றி போகலாம். ஆனால் அங்கிட்டு போனாலும் சின்ன குட்டிகள் பார்க்கலாம், பார்ப்போம் எப்படி இறங்குறாங்களான்னு. இந்த சைடில் இருக்கிறத ஒன்று விடாமல் அடித்து காலி பண்ணிட்டாங்க. கடைசியில் துத்தி செடி தான் இருக்குது. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிடுவாங்க. இதை தாண்டி அங்கிட்டு போயிட்டோம் கரையில் சும்மா ஓட்டமாக ஓடுவாங்க. நல்லா பச்சை கிடக்குங்க, சூப்பராக இருக்குது. பையங்களை என்றைக்காவது ஏற்றணும் தான். இது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இதில் தான் நம்ம இறக்கணும். ஃபைனலி கடைசியாக ஒரு வழியாக நம்ம ஸ்கைஃபால் வந்துட்டா. எப்படியோ பையன் உள்ள தண்ணி அதிகமாக குடிச்சா நடக்க முடியல, நான் முடியலையா? ஆ ஏ ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே, எத்தனை மரம் படுத்து படுத்து இருந்துச்சு வர்றா. அப்படியா கரமலா நான் இவன் ஏறுவாளான்னு தெரிலங்க. தண்ணியாக குடிச்சுட்டா. என்ன இறங்கி வந்துடுவீங்களா? ரெட்டை சுழி ரெட்டை சுழிக்க புக்குதுங்க. ஆத்தே வா வா, வர முடியும்னா வாங்க, இல்லாட்டினா விட்டுருவோம், நாளை கூட பார்த்துக்கிருப்போம். ரெண்டு பார்க்குற அவன் கெடாவே இன்னைக்கு வரமாட்டேன்றான் நம்ம கொம்பை. ரெட்டச்சொல்லி உனக்கே இடுப்புக்கிட்ட வந்துருச்சே. ரெட்டச்சொல்லி இங்கே வரைக்கும் வந்துருக்கு. அடி வகுறவெல்லாம் நனைஞ்சு வச்சு என்ன வெயில் அடித்து காயினை திருப்பியும் காயிலாட்டினா பயவலிங்க. சாயந்தரம் ரொம்ப நடிங்கிடுவாங்க. வரல பற்றியா ஒருத்தன் கூட நம்ம நண்டு தான் நின்று பார்க்குறா. எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு வேணாம், இங்கேயே பேசாமல் மேய்ஞ்சிருவோம்னு நினச்சிட்டா. அடிச்சுலே நீ கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு வா, அவன் எவனும் வர மாதிரி தெரில. ஏ ஆத்த ஊமிச்சே நீ இருக்க ஏரியா ரொம்ப பள்ளம். அந்த நேரத்தை அவளுக்கு அவரு அடி வயிறு முக்கிடுச்சுக்க. ஏ ஆத்தே எல்லாம் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்தால் வரணும். பெரிய ஆடெல்லாம் வந்துடும், என்ன சின்ன ஆடுகள் வரமாட்டா. இவங்க எவனும் யோசிக்க மாட்டேறாங்க. ஊமிச்சி இறங்கிடுவா, இதுலையும் பயம் இல்லை. ஊமிச்சி ரசிக்கிற மாட்டான். எதுக்கு அங்கிட்டு போகிற? எங்கிட்டாவது ஒரு பக்கம் போய் தின்னுட்டு வா. நீங்கள் ரெண்டு பேர் தான் இன்றைக்கி தின்னணும், மீதி எவனும் வர மாதிரி தெரியல. அரடே டைனோஸே கிடந்தா பட்னியாக கிடப்பேன், ஆனால் மேலே ஏன் அங்கிட்டு தாண்டி வரமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இறங்கியே வரமாட்டேட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் தான்ப்பா, எங்கே கூப்பிட்டாலும் பயப்படாமல் வருவாங்க. அதுதாங்க ஆடு, சும்மா கூசாமல் இறங்கி வரணும். மூலி பையன் வருவேன் என்னன்னு தெரியல, மூலி பையன் தான் நிற்கிறேன் பாரு அங்கிட்டு. அப்படியா வா வா வா, இந்தா இந்தா வாங்க, ரெண்டு மஞ்சத்தியாவது கடிங்க வந்து அங்கிட்டு வர மாட்டேங்குது. அப்படி கடிங்க, ரெண்டு முத்துன மஞ்சத்தியா கடிங்க, நீ வேறு வழி இல்லை. பயவுலைங்க, இந்த அளவுக்கு மோசமாகும் நான் எதிர்பார்க்கலங்க. மழை காலத்தில் ஒரு பச்சை இல்லாமல் போச்சே. தின்னுங்கடா, இந்த திண்டு அரை ஹவர் நப்புங்கடா. ஜூலே அடிச்சு காலி பண்ணு. ப்ரோ உங்களோட உண்மையான பேரை ரிவீல் பண்ணுங்க ரிவீல் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என் உண்மையான பேர் வைரன் தான். இன்னொரு பேர் இதோட சேர்ந்து வரும். ஆனால் எல்லாரும் கூப்பிட்றது வைரன் தான். அதுபோக என்னை பற்றி ஒரு வீடியோ போடுங்க நிறைய பேர் எப்பயோ கேட்டிருந்தீங்க. நானும் இதை போடவில்லை. நான் எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தேன், இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஏன் நான் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன்? எல்லோரும் ஆளாளுக்கும் ஒரு வேலை எடுப்பாங்க, நான் ஏன் இந்த தொழிலை எடுத்தேன், அதை பற்றி எதுவும் வீடியோ போடல. கவலைப்படாங்க, கூடியமாக என்னை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அந்தளவுக்கு பெரிய பாட்ஷா பட கதையெல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பாம்பேயில் என்ன பண்ணீங்க, வெடிகுண்டு தயாரிச்சிங்களா? அந்த மாதிரி பாட்ஷா பட கதையெல்லாம் கிடையாதுங்க. நாம நார்மலான பருத்தி வீரன் கதை மாதிரி தான், ஸ்லோவான கதை சொல்கிறேன். எனக்காவது உங்களுக்கு வீடியோவா ஓகேவா? நம்ம சேனலில் என்னை வந்து இது வரைக்கும் மொதல் இருந்து பார்த்தவங்களும் சரி, இடையிலேருந்து பார்த்தவங்களும் சரி, முக்கால்வாசி பேர் இந்த காட்டுக்குள்ளே தான் என்னோடய வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறையவே கேட்டிருக்கீங்க, ப்ரோ நீங்கள் ஒரு நாள் கூட ஊருக்குள்ளே இருக்க வீடியோவை காட்டினதில்லை, எப்பயும் காட்டுக்குள்ளே இருக்க வீடியோவை காட்டுறீங்க. எனக்கு என்னமோ தெரிலங்க, இந்த சிட்டியோட வாழ்க்கையை நான் அதில் கொஞ்ச நாள் இருந்து பார்த்தேன், ஒன்றும் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஜம்ப் பண்ணி பேசாமல் காட்டுக்குள்ளே வீரப்ப கணக்கு அங்கே திருறேன். என்ன அவர் வேறு காட்டில் இருந்தார், நான் இந்த காட்டில் இருந்தேன். அவர் வெப்பன் வச்சார், நம்ம குச்சி வச்சு ஆடு மேய்க்கிறோம், அவ்வளோதான் மேட்ரு. அதனால் நமக்கு எனக்கு சிட்டிக்கு பிடிக்கலைங்க, அவ்வளோதான். என்னன்னு தெரில, அந்த ஹாரன் சவுண்டு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அது தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நமக்கு இந்த காட்டு வாழ்க்கை, குருவி கத்துறது, காக்கா கத்துறது, எல்லாம் கத்துறது, ஆடு கத்துறது, மாடு கத்துறது எல்லாம் பிடிச்சிக்கிச்சு. அப்படியே இதிலே கொஞ்ச நாள் செட் ஆகிடுச்சு. வேறு வழியில் சின்ன பிள்ளைந்து இதுக்குள்ளே பறிட்டோமோ, ஆடு மாடு சாணி கோமியம் எல்லாத்துலேயும் அந்த வாசம் ஏற்றுக்கிருச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, சிட்டி வாழ்க்கை தப்பாக எடுத்துக்கிறேன், எனக்கு ஏற்றுக்கல. ஓப்பனாக நான் சொல்கிறேன், சில பேருக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் நான் கிராமத்து வாழ்க்கை பழகிட்டா, ஆனால் சிட்டி வாழ்க்கைக்கும் கிராமத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதை நான் நிறையா அந்த அப்போ அனுபவப்பட்டது நிறையா. அதுவே இங்கே வரும்போது நமக்கு ஏற்றுக்கிறது, அந்த கிளைமேட் ஏற்றுக்கிற மாட்டேங்க. கருவாச்சியே மோனிக்காவை வர்றா, கருவாச்சின்னு கூப்பிட்டா மோனிக்கா கத்துறா. கருவாச்சியே கருவாச்சியே என்ன சிலுக்கு கத்துறா, என்ன எல்லாம் அங்கே இதுக்குள்ளே படுத்திருக்கியே, சவுண்டு தான் கேட்குது, ஆளை காணோம். எங்கே படுத்துருக்கா அவர்? இந்த இருக்குண்டா இங்கிட்ட தானே இருக்குன்றியா, இங்கே படுத்துருக்கா அவருக்குள்ள. என்ன என்ன நெத்து வேணுமா? ஐயா யாத்தே, நெத்து இல்லாத இடத்துல கூப்பிட்றீங்க. கருவாச்சி இந்தா, என்ன என்னாச்சே, போ இப்பயே வீடு போன்றே, என்ன டைம் இருக்குது, அங்கிட்டு இருந்தால் நெத்து கித்து பார்ப்போம். சிலுக்கு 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 எங்கிட்ட படுத்திருக்கா ஒரு நல்லா. என்னோடய வாழ்க்கை கதை நம்ம ஸ்கைபாலுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனாலும் அவளால் பேச முடியாது, அவளுக்கு மட்டும் தெரியும். பயவுள்ள ஏன் இந்த காட்டுக்குள்ளே மேய்க்கிறியா, இவனுக்கு என்னதான் ஆச்சு அவளுக்கு மட்டும் பயவுள்ள அவள் தனாப்பட்டுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் மொதல் பழைய பழைய பழசுலேருந்து எல்லாத்தையும் இருந்தவள். எப்படி சொல்லலாம், கொரோனா காலகட்டத்துக்கு முன்பு, கிபிக்கு முன்பு, கிமுக்கு முன்புன்ற மாதிரி அந்த கதை. நான் ஸ்கைபாலே உனக்கு மட்டும் தானே தெரியும். என்ன கால் நொன்ற, ஆஹா சைடு வாங்குறாளே, சைடு வாங்கக்கூடாது, புள்ளத்தாச்சி புள்ள. எங்கள் காலில் ஒரு முள்ளை கூட காணுங்க, ஆனால் கால் நொண்டுதுங்க. எங்கேன்னு தெரியல. நானும் காலில் ஆப்ரேஷன் தான் பண்ணிட்டேன், இந்த ஒன்றும் இல்லை. ஏ கிரேசி அக்கா ஊமிச்சி ரசிகர் மன்றம், அவள் ஓடி போயிட்டாளா. நான் வரத்தை பார்த்துட்டு தண்ணி இது வரைக்கும் இருக்காங்க. ஏ ஆத்து, இந்த பாதையவே அடைச்சிருச்சு, இந்த அளவுக்கு ஒரு தண்ணி ஏறிடுச்சு. அங்கே இருந்துச்சுங்க 2 நாள் முன்னாடி, இப்போ இங்கே வந்துருச்சுங்க. இன்றைக்கி அப்படியே ஏறி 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 இது வரைக்கும் வந்துடும் போல். இன்னும் 2 நாளில் வந்துடும். உமிச்சாய் இன்னும் எங்கே என்ன எங்கே எங்கே தெரியுங்க? நம்ம கரடி கடிக்கிற அவரு. அப்படி கடி யாத்தே யாத்தே நீ கடி யாத்தே வந்துட்டாளே, நல்லா மேய்ஞ்சிக்கிட்டேன், நான் டிஸ்டர்ப் பண்ணிவிட்டேன். கடி அப்படி திருத்திய கடி, ரெண்டு கடிச்சாத்தான் வகுத்து அனுப்புவேன். இதான் இப்போதைக்கு பச்சை, விட்டுறாதீங்க. வா ஓடியா கண்ணுமை உள்ளே பூந்து விளாடு. வருங்க எம்புட்டு தவிட்டு காளான், அதாவது மரக்காளான்னு சொல்லுவாங்க, எம்புட்டு முளைச்சிருக்கு. ஆகா வேறு லெவலில் இருக்கா. அந்த சென்டரில் மட்டும் கருப்பு கருப்பாக இருக்கும். ஆனால் இதையும் சில பேர் சாப்பிட்றாங்க. ஆனால் அது என்ன சேர்த்து சாப்பிட்றாங்கன்னு தெரில. எப்படி இருக்குது கிட்ட காட்டுற பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஆகா பார்க்க அழகாக இருக்கா. ஆனால் இவ்வளோ தான் வளர, இதுக்கு மேலே வளராது. இதிலே அன்னை இதுக்கு முன்னாடி காமிச்சு பெருசாக தோசை கணக்காக இருந்துச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இரு பிடிங்கி பார்ப்பான். இப்படி பிடிங்கன்னா கீழே அடியில் எப்படி இருக்குது. ஆனால் அடுத்த நாளே புழு முளைச்சிருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக ஏகப்பட்ட காளான், தவிட்டு காளான் முளைச்சிருக்கு. அங்கிட்டு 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 எல்லாமே.
தண்ணிக்குள்ளே போட்டுருவான். எல்லாம் மீனுக்கு உரமாகட்டும். மோனிகா வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தாண்டி இருக்குது. சீக்கிரம் போய் ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சி மேடி ஏதாவது கொடி கிடி சிக்கிறதெல்லாம் கடிச்சுன்னு ஒரு டைனோசர் போய் செதிட்டே கடிச்சிருக்கா. நடுத்த நண்டே நீ என்ன தண்ணிக்குள்ளேருந்து வர்ற, எங்கிட்டு திரும்பி வர்ற? இவ எங்கிட்டு போகிறான் எங்கிட்டு வரானே கண்டுபிடிக்க முடியலங்க. அந்த பக்கம் போகிறாங்களே அது ஃபுல்லாக தண்ணியாச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி அது வரைக்கும் வந்திருக்குமே. இந்த குட்டியமாக தான் கூட்டுக்கு வர்றா. ரிவர்ஸ் கியரை போட்டு திரும்ப அங்கிட்டலாம் தண்ணி அது உள்ளே இறங்க மாட்டேங்க, உங்களெல்லாம் முங்கிரும் எனக்கு தெரிஞ்சு. திரும்ப இங்கிட்டு வா, வா இங்கிட்டு வா, போய் பாரு ஜூலி, நம்ப மாட்டேன்றல, போய் இறங்கி பாரு. திறமை இருந்தால் இறங்கி தாண்டி வாங்கிட்டு போ, நீச்சடிச்சு போ. ஆ பாரு தவு முடியாதுல்ல, நான் சொல்கிறேன் கேட்கணும். அங்கிட்டு போகிறோம் அங்கிட்டு தவிருமோன்னு பார்க்குறீங்க. இந்த பக்கம் இல்லை, அப்படி சுற்றி திருப்பி அப்படி சுற்றி வரணும். இவர் எல்லாரும் வந்துட்டாங்க. அட பாவிலா. ஏ ஸ்கைவால என்ன படுத்துட்ட? ஏ யாத்தே என்ன இன்னும் போக நேரம் வீட்டுக்கு போனேன், இங்கேயே படுத்துன்னு நைட்டு கொசு கடிக்க பரவாயில்லையா? சிங்கம் புலி கரடி எல்லாமே வந்துடும் பார்த்துக்கா. ஸ்கைபாலை இப்படி தூங்குறா பாரு, எந்திரி. முடியலையா ரெஸ்ட்டு வாரு. இதில் எங்கெங்கேயோ கூட்டு போகிறேன், எனக்கு அவ கோவப்படுறேன். நாங்கடா ஒரு பாதையில் கூட்டு போக மாட்டேங்கிறேன். எந்திரி எந்திரி எந்திரி, வாங்க அப்படி சுற்றி போ. நேற்று மாதிரியே நம்ம பசங்களுக்கு இன்றைக்கி மக்காச்சோளம் கிடையாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி வேறு வேலையாக போச்சு. அதனால் நம்ம பசங்களுக்கு தட்டை இன்றைக்கி கிடையாது. பசங்க நினைப்பாங்க என்னடா நம்ம ஓனர் இப்படி பண்ணிவிட்டானே நல்லா இருப்பானே நினைப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் போட்டால் பசி அடங்கு, கொஞ்சம் பச்சை கிடைக்கும்ல. என் காஞ்ச புள்ள கடிக்கிற கொஞ்சம் பச்சை கடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி நண்பர்களே, நான் இந்த காணொலி இதோட முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருக்க. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திப்பா. வரட்டா? என்னோட பேர் கேட்டுறீங்களே, நான் தான் அந்த வைரம். வரட்டா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். வரட்டா? வா ஓடி வாங்கடா காய்ஸ்.